செங்கல்பட்டு சென்னை கடற்கரை மார்க்கமாக செல்லக்கூடிய மின்சார ரயில்கள் தினம்தோறும் தாமதமாக இயக்கப்படுவதாக பயணிகள் புகார் தெரிவித்துள்ளனர். இதனால் அதிகாரியை பயணிகள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, தினம்தோறும் ரயில்கள் தாமதமாக வருவதாக பயணிகள் புகார் தெரிவித்துள்ள நிலையில் தற்போது அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்திலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இது பற்றிய விவரம் என்ன பதிவு பண்ண?
செங்கல்பட்டு பகுதியிலிருந்து சென்னை கடற்கரை இணைக்கக்கூடிய மின்சார ரயில் சேவை என்பது தொடர்ந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில் சேவை என்பது அத்தியாவசியமாக பயன்படுத்தப்படுகிறது. ஏனென்றால் காலை ஐந்து நாற்பதுக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் சேவை என்பது ஆறு இருபது மணிக்காக கூடுவாஞ்சேரியை வழக்கமாக அடையும். ஆனால் கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக தொடர்ச்சியாக ரயில் அரை மணி நேரம் முதல் ஒரு மணி நேரம் வரையிலாக தாமதமாக வருவதன் காரணமாக உரிய நேரத்திற்கு தங்களது பணிகளுக்கு செல்ல முடியாமல் பயணிகள் கடுமையான சிரமம் சந்தித்து வருவதாகவும், இது குறித்து ஏற்கனவே தாங்கள் அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்திருப்பதாகவும், ஆனால் அவர்கள் எதுவும் கண்டுகொள்ளவில்லை என்பதும் எனவும் மேலும் ரயிலின் நேரம் மாற்றப்பட்டதா என்பது குறித்த உரிய விளக்கமும் அளிக்கப்படவில்லை. ஆனால் ஆறு இருபது மணிக்கு கூடுவாஞ்சேரி ரயில் நிலையத்தை அடைய வேண்டிய இந்த ரயில் சேவை என்பது தொடர்ச்சியாக தாமதமாக வருவதன் காரணமாக தங்களது பணி என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தொடர்ச்சியாக கடந்த ஒரு மாதமாக தாமதமாக வந்ததன் காரணமாக தற்போது இன்று ஆத்திரமடைந்த பயணிகள் கூடுவாஞ்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய ரயில்வே அலுவலரை முற்றுகையிட்டு இதன் காரணமாக ரயில் தினசரி தாமதமாக வருகிறது, இதனால் எங்களது அன்றாட பணி என்பது தொடர்ந்து தாமதிக்கப்படுகிறது, இதனால் எனவே ரயில் தாமதமாக வரும் என்றால் அது குறித்த உரிய அறிவிப்பு என்பதை எங்களிடம் வெளியிடலாமே, ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள், இதனால் எங்களது அன்றாட பணி என்பது பாதிக்கப்படுகிறது என்பது போன்று முறையிட்டனர். தொடர்ச்சியாக இருவருக்கிடையே வாக்குவாதம் நிலவிய நிலையில் ரயில்வே ஊழியர்கள் இது தொடர்பாக உரிய புகார் என்பதை நாங்கள் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததன் அடிப்படையில் உடனடியாக அவர்கள் அங்கிருந்து கலந்து சென்றனர். தொடர்ச்சியாக இதே நிலை கூடுவாஞ்சேரி, அதாவது செங்கல்பட்டிலிருந்து கடற்கரையை இணைக்கக்கூடிய இந்த ரயில் என்பது தொடர்ச்சியாக தாமதமாக வருவதன் காரணமாக பயணிகள் கடுமையான சிரமங்களை சந்தித்து வருவதாகவும், எனவே இதனை முறைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் ரயில்வே துறை எடுக்க வேண்டும் என்பதும் அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.